Welcome to Market Times. நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஆப்ஷனுடைய பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி என்ன, நமக்கு எப்படி ட்ரேட் ஆச்சு, மார்க்கெட்டில் நம்ம வந்து எப்படி ட்ரேட் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,283 இந்த ரேஞ்சில் தான் மார்க்கெட் ஓப்பனிங். இன்றைக்கி நிஃப்டினுடைய ஓப்பன், நிஃப்டி ஸ்பாட்டோட ஓப்பன். ஸோ அப்போ நம்மளுடைய இன்றைக்கி இப்போ எடுக்க வேண்டிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,300. ஓகேவா? 23,300உடைய கால் ப்ரீமியம், புட் ப்ரீமியம் இந்த ரெண்டு வந்து பிரேக் அவுட் ஓப்பன் ரேஞ்சை பிரேக் அவுட் கொடுக்கும்போது நம்ம ட்ரேட் எடுக்கணும். ஸோ அது எந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு, நிஃப்டி எந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு, இதையும் நம்ம பார்க்கணும். ஸோ ஒரு ட்ரேட் எடுக்கும்போது மார்க்கெட் வந்து ஸ்பாட் எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கு, நிஃப்டினுடைய அந்த ஃபியூச்சர், சாரி மன்னிக்கணும், அந்த ஆப்ஷன் எந்த இடத்துல ப்ரீமியம் சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இதை வச்சு நம்ம ட்ரேட் எடுக்கலாம். இப்போ நம்ம அந்த உங்களுடைய இது என்ன நம்ம இப்போ லைவாக இப்போ பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நிஃப்டினுடைய ஓப்பன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிஃப்டினுடைய கால் ப்ரீமியம் 23,300 அப்படிங்கிற கால் ப்ரீமியத்தோட ஓப்பன் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 135 ரூபா. ஓகேவா? 135 ரூபாங்கிறது இதோட ஓப்பன் ப்ரைஸ். புட்டு, அதாவது ஆப்னண்ட், அதாவது 23,300 புட் ஆப்ஷனுடைய ஓப்பன் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 185 ரூபா. ஓகே, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து இந்த ப்ரீமியம் வந்து இதில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. எப்படி சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனது 23,283. ஸோ மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேனுடைய லோவில் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகேவா? ப்ரீவியஸ் டேனுடைய லோவில் சப்போர்ட் எடுத்திருக்கு. சப்போர்ட் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இந்த ஸ்பாட்டோட சப்போர்ட் எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:40க்கு ஸ்பாட்டை வந்து ப்ரீவியஸ் டேனுடைய லோவிலேருந்து சப்போர்ட் எடுக்கு. அதே நேரத்தில் இதுவும் சப்போர்ட் எடுத்திருக்கு. இது எங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே இறங்குறது வந்து 23,283லேருந்து 23,200ல் வந்து சப்போர்ட் எடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நிஃப்டினுடைய ப்ரீமியம் இருக்கு இல்லையா, ப்ரீமியம் வந்து சப்போர்ட் எடுக்கணும் இல்லையா, ப்ரீமியம் எந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,250 அப்படிங்கிற ஓப்பன் ப்ரைஸ் இருக்கு இல்லையா, அதோடைய புட் ஆப்ஷனுடைய ஓப்பன் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி மன்னிக்கணும், ப்ரீவியஸனுடைய க்ளோசிங் ப்ரைஸ் புட் ஆப்ஷன், அதாவது 23,250 அப்படிங்கிற 23,250 அப்படிங்கிற புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா. ஓகேவா? அந்த 100 ரூபாவில் தான் மார்க்கெட் வந்து இந்த லைன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கரெக்டாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து நிஃப்டியும் கரெக்டாக 9:40க்கு ப்ரீவியஸ் டேவுடைய லோவிலேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கோம். ஸோ அதே சேம் டைமில் ஆப்ஷன் அந்த 23,300 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 23,250 அப்படிங்கிற ப்ரீவியஸ் டேனுடைய அந்த புட் ஆப்ஷனுடைய க்ளோசிங் ப்ரைஸில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கோம். அதோட க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 103 ரூபா. ஓகேவா? அதுதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லைனில் இருந்து தான் நிஃப்டியோடைய ப்ரீமியம் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ நிஃப்டியுடைய ஸ்பாட்டும் சப்போர்ட் எடுத்திருக்கு. நிஃப்டியுடைய ஃபியூச்சர், அதை சார் மன்னிக்கணும், நிஃப்டினுடைய ஆப்ஷன் ப்ரீமியமும் சப்போர்ட் எடுத்திருக்கு. இப்படி தான் வந்து நம்ம வந்து இதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணியிருக்க முடியும். நான் மார்க்கெட் ஓப்பன் ஆனது இங்கே. ஸோ இங்கேருந்து நம்மளுடைய ஓப்பன் லெவல் வந்து இது பிரேக் அவுட் கொடுக்கணும். மார்க்கெட் பிரேக் அவுட் கொடுத்துட்டு திருப்பி வந்து மார்க்கெட் வந்து கீழே வந்துடுது. கீழே வந்து ரெசிஸ்டன்ஸ், ஏன்னா மார்க்கெட் வந்து நிஃப்டினுடைய ஸ்பாட்டும் கீழே இறங்குது. அப்போ ஸ்பாட் கீழே இறங்கும்போது நமக்கு வந்து ப்ரீமியம் கீழே இறங்கணும். ப்ரீமியம் கீழே இறங்கும்போது ப்ரீமியம் வந்து 200 அடுத்து இருக்கிற நமக்கு வந்து நிஃப்டினுடைய இதுக்கான சப்போர்ட் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 23,250, 23,250 வந்து இந்த இடம் சப்போர்ட் ஆகுது. ஏன்னா ப்ரீவியஸினுடைய அந்த 23,250 புட் ஆப்ஷனுடைய க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து 103 ரூபா, அதில் இருந்தால் சப்போர்ட் ஆகுது. ஓகே, மார்க்கெட் வந்து திருப்பி வந்து க்ளோசிங் பார்த்தீங்கன்னா அதோட லெவலில் தான் மாற்றி 35 ரூபா, அதாவது ஓப்பனுடைய ரேஞ்சில் தான் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து நிஃப்டினுடைய option break out open strategy. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.